ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் அங்கத்தவர்களை ராணுவ வீரர்களாக அடையாளப்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கோடிக்கணக்கான பணத்தை முன்னாள் அமைச்சர் டாக்லஸ் தேவானந்தா பெற்றுக் கொண்டதாக அக்கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சுப்பையா பொன்னையா குற்றம் சுமத்தியுள்ளார் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சுப்பையா பொன்னையா இதனை குறிப்பிட்டுள்ளார் என்ற பேர் வந்து முழு பேர் சுப்பையா பொன்னையா சதானந்தான் சொல்லுனா தெரியும் கட்சி பேர் இது சம்மந்தமாக நாங்கள் இவ்வளவு காலம் இதோட இருந்தபடியாக எங்களுக்கு அந்த சம்பள பிரச்சனைகள் ஒன்றும் செய்யலாம் போனது வேல் அரசாங்கம் வெயில்கிட்ட பக்கம் இருந்தபடியாக இப்போ திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்து இதை கேட்டால் இப்போ அரசாங்கம் மாறின பிறகு இந்த எல்லாம் தோத்த பிறகு இப்போ விழால் ஒன்றும் செய்யலான்ட்டு தெரியும் இப்போ கணக்கான இடங்களில் போனபடியாக இந்த மாதிரி இதில் எங்களை தெரிவி தெரிவிச்சா நல்லம்னு சொன்னபடியாக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான் அப்போ வேல்நிலங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே முழு பேருக்கும் எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே மயந்திர காலத்தில் இப்போ வேல்லைங்களை கொடுத்து வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் போடி ஆகல் பார்த்து பார்த்தா கொடுத்தவ அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்ப சொன்னது கட்சியில் இருந்து விளத்துற வரைக்கும் மாதாந்தம் மூவாயிரம் ரூபா சேமிப்புன்னு சொல்லி சேமி சொன்னால் அந்த இபிஎஃப் பிடிஎஃப் மாதிரி ஒரு சம்மந்தமானது தான் வெயில் வந்து அதை எங்களுக்கு எடுத்து எடுத்து திருப்பி போகிற நேரத்தில் கேட்டால் அவங்க சொன்னாங்க அது உங்களுக்கு அந்த காசு போய் கிடைக்காதுண்டு இப்போ நான் அதுக்குரிய இடத்துல எல்லாம் போய் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் நான் வேலை எந்த இதுக்குமே அந்த காசுகள் ஒன்றும் போட்டபடி இல்லை இப்போ அதை விட நாங்கள் பிசாக விட்டுட்டு தான் இருந்து இருந்து பார்த்தேன் திருப்பி நான் அஞ்சு இடத்துக்கு வந்தேன் நான் இப்போ வெயிலில் ஊழல்கள் கணக்கன பிரச்சனைகள் இருக்குது அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இதில் தெரியப்படுத்த விரும்பல நீதிமன்றத்துக்குன்னு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துக்கு சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஓ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போலீஸ் ஹெட் கோார்ட்டர்ஸில் போய் தான் நான் இதெல்லாம் பதிவு செஞ்சுருக்குது அப்போ அந்த பதிவு செஞ்ச பிறகு திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு இங்கே வர சொல்லி எங்களுக்கு வாக்குமூலம் எடுத்தே வழியே அவையில் அந்த இதில் வந்து எந்த ஆக்சிடென்டும் எடுக்க இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மாதத்துக்கு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்து இங்கே வந்து வாக்குமூலம் கொடுத்து கொண்டு போய் கொண்டு தான் இருந்தேன் ஆனால் அவைகளுக்கு அதுக்கு நெக்லஸ் தேவானந்தக்குரிய எந்த இதுவும் எடுக்க இல்லை திருப்பி இப்போ ஒரு மூன்று மாதத்துக்கு முதல்லையும் போனான் போன பிறகு அவையில் தான் யாழ்ப்பாணத்தை போய் பார்க்க சொல்லி பிடிஎஃப் சம்மந்தமாக சம்பந்தமாக இங்கேயும் இல்லை கொழும்புலேயும் இல்லை வீழாக கூடிய காசு வயல் போட்டும் இல்லை இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பொடிகள் இன்றைக்கு ரோட்டு வழி தான் தெரியும் வெயிலோட இருந்த ஆக்கள் இன்றைக்கு வேலையும் இல்லை வெட்டியும் இல்லாமல் அதில் அதே மாதிரி தான் நானூறு ஆள் தான் நாங்கள் ஆரம்ப காலத்திலேருந்து நாங்கள் பதினெட்டு பத்தொன்பது வருஷம் இருந்தால் தொண்ணூறாம் ஆண்டு தீ விபதி பிடிக்கிற இருந்து யாழ்ப்பாணத்தை திரு வரைக்கும் இருந்தனான் அப்போ இந்த சம்மந்தமாக சம்பளம் கட்ட பிரச்சனைகள்லாம் ரெண்டு ஒரு ஆக்கலையும் ஆக்கலும் இல்லாமையும் இல்லாம ஆக்கள் தான் இந்த டக்ளஸ் அப்போ இந்த முறை இந்த இதுகள் வழியில் அது தெரியப்படுத்துகிறபடியால் இதாச்சி ஒன்று நல்ல ஒன்று ஒன்று கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன் சம்மந்தமாண்டு ஓமாம் அதில்டா போய் நான் அரைஞ்சு பார்த்தேன்னா நீ வெயில் அந்த இது மாதிரி போட்டு போய் போ போட்டதா இல்லை கொழும்புலையும் பார்த்தனால ஞாழ்பாளத்திலையும் பார்த்தனா யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்த இடத்துல அவை சொல்லினோம் அவர் ஐயாவுக்கு ஏதிர்பா நீங்கள் அப்படி அதை செய்ய போகிறீங்கன்ட்டு அப்போ இதுவும் அவைல டாக்கல் தான் மனித உரிமையான குழுவுக்கு போனால் போய் அறிக்கையையும் கொடுத்து இந்த பண்ணக்குள்ள எல்லாம் சரின்னு சொல்லி லெட்டரையும் கொடுத்தேனன்னு அப்பாங்க சைன் பண்ணி இருக்குது கோப்பியில் அவையிலும் வந்த இதை வந்து அந்த கடையை கொண்டு வந்து இவர்டையும் கொடுத்து போட்டாங்க டக்லஸ்ட்டு அங்கே கொழும்பெட் ஆஃபீஸ்லேருந்து கேட்டவனாத்தினாலும் அப்படி ஆளாக எங்களுக்கு தெரியாது ஏன்னாட்டா அவருக்கும் வந்து வேலை தானே எடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சுருந்தது வந்த இதில் வந்து அவரோட பக்கம்தான் அவரும் வேலை செஞ்சது சரியான இதுக்கு அவர் வேலை செய்யலாம் டக்ளஸோடையோ டக்ளஸோடு கய்கிற அளவுக்கு அவருக்கு எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை தானே கழிச்சாலும் வர ஒன்றும் இது பண்ண போடவும் இல்லை ரெண்டு நிமிடம் கோல் பண்ண போகணும் ஆன்சரும் இல்லை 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 நானும் போவே நானும் போவே அவையிலும் யாரும் அந்த கட்சியிலேருந்து யாரும் எங்களுக்கு ஒரு இதுவும் கோல் பண்ணியோ எந்த ஒரு கதையுமே இல்லை அதாவது தவறாசாவுக்கும் தெரியும் முழு பிரச்சனையும் தவராசாவுக்கும் தெரியும் தவராசாவும் இவையில் ஒன்று ராசம் அணைக்கம்னு சொல்லி கொண்டு கொண்டு இருக்கிறார் இவையெல்லாம் இந்த பாதுகாப்பு மினிஸ்டி எங்களுக்கு இந்த சம்பளம் எடுக்க போகக்குள்ள இவையெல்லாம் அந்த காசை பிரித்து பிரித்து கொடுக்குறார்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு இவ்வளோ இவ்வளவு வழிக்கு இவ்வளவு காசுண்டு இப்போ நான் நாள் கூடுதலாக வாங்கினது வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு மேல வேண்டியிருந்ததே இல்லை மாதம் பதினேழு ஆரம்பத்தில் நான் வாங்கினது ஐம்பது ரூபா ரசிங்கபுரம் மாத காலத்தில் வந்து கைச்சில் இருக்கக்குள்ளே கொடுத்த சம்பளம் வந்து ஐம்பது ரூபா அதுக்கு கல்யாணமுடி சாக்கலை கொடுத்தது ஆயிரத்தி ஐநூறுரூவா அது ஒரு இருநூத்தி முன்னூறுபாய் ஓடிகளும் காய்ச்சில்ல நாங்கள் இருக்குள்ள இன்றைக்கி அறுவாசி பேர் இல்லை அறுவாசி பேர் வெளிநாட்டில் இல்லாமல் வேலை வேலைவாட்டி இல்லாமல் சேர்த்தது கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு வசதி உள்ள வெளிநாட்டுக்கு போனாலும் உழைச்சி ஒன்று போனாலும் போனது தான் நாங்கள் இதை உழைக்கிறோம்னு சொல்லி நாங்கள் வரையில் தானே இல்லை இல்லை யாருக்குமே அந்த இதில் போட்டதும் இல்லை எடுத்ததும் இல்லை அது சம்பந்தமாக ஒன்றுமே போடலை மற்றது வந்து இப்போ என்னென்னு கேட்டால் ஒரு ஆளுக்கு வந்து கூட நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது இராணுவ சம்பளம் காலத்துல எல்லாம் அறுபத்தையாயிரம் எழுபதினாயிரம் அந்த ஒரு பதவியில் போகிறது சோல்ஜருக்கு எவ்வளவு அதிகாரிக்கு எவ்வளவு அந்த இதுகள்லாம் அந்த இது பார்க்க போனாலும் எங்களுக்கெல்லாம் அந்த கெப்டனுடைய சம்பளம் தான் எங்களுக்கு வெயில் எடுபட்டுருக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே சம்பளம் எடுபட்டுருக்கு எல்லாம் வெயில் எடுத்தது தான் ஆனால் இன்றைக்கு வேலுட் காசுகள் நான் இல்லை இங்கே இருக்கும்னு சொல்லி இல்லை வெளிநாடு தான் இருக்கும் இந்தியாவில் வச்சுருக்க மாட்டேன் இப்போ அது வந்து இப்போ சில சில இதுகள் வந்து இவையிலும் சில சம்மந்தப்பட்டது இருக்குது சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னால் இபிடிபியில் இருந்தாக்களே ஒரு ஆறு பேரை இல்லாமல் நாங்கள் தான் அதாவது இப்போ சிலதில் நான் சொன்னதானே பாதுகாப்பு பிரச்சனை இதைகளால் இதுகளை வந்து போலீஸுன்னு கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தினால் நீதிமன்றத்தில் சில சில இது உண்மைகள் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு இருக்குது இன்னும் சில வசனங்கள் சொல்ல வேண்டியிருக்கு

இல்லை இல்லை இன்னும் தொடங்க இல்லை இனி ஏதாச்சும் இண்டையில் இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும் போலீஸால் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டியாருக்கு திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க கேஸை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்ததால் எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது ஒன்று கொழும்பு அப்படியே தான் இல்லை சொன்னால் வவுனியா தான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை அது சம்தான் போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கொள்ள நான் சொல்லுவேன் இதான் பிரச்சனைன்ட்டு அவை எழுட்டு ஆயுதம் இல்லைன்னு இல்லை ஆயுதம் இருக்குது நினச்ச எதையும் செய்யலாம் இருக்கு இருக்கு ஆயுதம் யாருக்குள்ள இருந்தே தானே இவையில் ஆர்டிஎம் போலீசிலேயே கொடுக்க இல்லை தானே அவள் இங்கே இது யாரும் காசை கொடுத்து எதையும் செய்ய ரெண்டாயிரம் செஞ்சுட்டு போவாங்க தானே பத்து லட்சம் காசை கொடுத்து இவரை கொள்ளுங்க சொன்னால் கொண்டு போட்டு போவாங்களா அது அப்படியே ஒரு காலம் தான் இப்போ இருக்குது ரெண்டாவது வந்து இப்போ அவர் யோசிப்பார் இதை பார்த்தவொன்னாடையே இவ்வளோ கொண்டு போய் இவனை கொள்ளலாமே விட்டுட்ட வேண்டும் இவனால் தான் பெரிய கரைச்சான் ஓ காசை கொடுத்து யாரும் இப்ப இருக்கிறது என்னென்ன நடக்குது ஒரு பத்து லட்ச ரூபாய் காசை கொடுத்து இவருக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யுங்கன்னு சொன்னாலே ஒரு இப்ப இருக்கிற அதுதான் இந்த இது இருக்கு தானே ரூல் ஐஸ் இதுன்னு சொல்லி அதுகளை கொடுத்தா கூட வச்சு போடங்களை கொண்டு போடலாம் தானே புதிய வரைச்சது இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் ரெண்டு தினம் போடணும் போனாலும் அவையில் வந்து இந்த தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி அதுகளில் நான் கொடுத்த இதுகளானே அப்போ ரெண்டாயிரத்தி ஏழாக ரெண்டாயிரத்தி ஏழா கடைசியில் தான் நான் வளர்த்தினே நான் அப்படியே சம்மந்தமாக போலீஸுக்கு எல்லாம் தெரியும் தெரிஞ்சாலும் என்ன கேட்டாலும் மேலிடத்தை தான் தானே அவையில் செய்யணும் அப்போ போலீஸால் ஒன்றும் செய்ய அப்போ பாதுகாப்பு அமைச்சரோ ஜனாதிபதியோ பிரதமரை சொன்னால் தான் அந்த வெயில் நடக்கும் அவையில் வந்து அப்போ இருந்தார் பூஜித்தன்னு சொல்லி அவர் தான் அந்த டைமில் இருந்தால் அவரும் வந்து நான் ரெண்டு மூணு தரம் பார்க்க கூட்டத்தில் பார்க்க கிடைக்கல அவருக்கு அடுத்தவரை தான் பார்த்தேன் ஆயி அப்போ சொன்னது யாழ்ப்பாண பொலிசி போகணும் இங்கே வந்தாலும் சொன்னாங்கன்னு திருப்பி நீங்கள் அது சம்மந்தமாக கேஸை போடுங்க திருப்பி உங்களுக்கு அழைப்புதல் வரக்குள்ளே வர சொல்லி திருப்பி ரெண்டாவது முறையாக வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு லெட்டர் வந்துச்சு அது சம்மந்தமாக இப்போதைக்கு ஒன்றும் செய்யலாண்டு